அப்போ நான் பார்த்தபோது எனக்கு தெரிஞ்சது, இந்த மீட்டிங் முடியறதுக்குள்ளாரே முடிஞ்சிருமோ அல்லது வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே முடிஞ்சிருமோங்கிற மாதிரி தான் நான் பார்த்தேன். போனது தான் அந்த அம்மா வந்து மாலைகள் எல்லாம் போட்டு என்னமோ இதெல்லாம் பண்ணாங்க. யாரோ ஒரு ஆள் கையை பிடிச்சி தூக்குறான், தூக்குறாரு. அப்புறம் அவருக்கு அசைவுகள் இருக்கும், கால் ஆட்டோமேட்டிக்காக ஆடுது, ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் பேர். இவ்வளவு மீடியா வந்து உயிரை விடுறீங்களே, ஏதாவது அவரை பற்றி ஏதாவது செய்திகள் இந்த 8 ஆண்டுகளில் என்ன வந்தது? அப்படி ஒருத்தர் இருக்கிறதுக்கு கூட ஞாபகம் இல்லை. கடைசியாக அவர் வந்து பேசுனது என்ன, கலைஞர் இறந்தபோது கலைஞருக்காக துக்கம் தெரிவித்து அவர் அழுத வீடியோ தான் அவருடைய கடைசி வீடியோ.
ஆக்சுவலா அவர் இருக்கிறப்பவே வந்து ஆட்சி அமைக்க முடியல. இப்ப அவர் இறந்ததுக்கு அப்புறம் மக்களோட அபிப்பிராயம் என்னன்னா, அனுதாப ஓட்டு மூலமா இவங்க வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்கா?
அதைத்தான் அந்த அம்மா யோசிக்குது. அதுக்காக தான் வந்து அவர் இறந்ததுக்கு பிறகு அந்த பாடி அந்த அந்த கல்லறை ஈரம் காயில, அதுக்குள்ளார கேப்டனுடைய தத்துவங்களை இது பண்ணி நாமே ஆட்சிக்கு வருவோன்ற மாதிரிலாம் பேசுனாங்க. ஜானகி எப்படி காணாம போனாங்களோ அதே தான் இந்த மாதிரி பண்ணிடு. விஎன் ஜானகி மேலே எந்த அனுதாபம் வந்தது?
TAKE1 Tamil நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோட ஸ்பெஷல் கெஸ்ட் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா டாக்டர் காந்தராஜ் தான். பிரபல அரசியல் விமர்சகர்னே சொல்லலாம். வணக்கம் டாக்டர். சார், ஆக்சுவலா இன்னைக்கு நம்ம பதிவுல வந்து எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, மறைந்த நடிகர் vijayakanth பத்தி நிறைய விஷயங்கள் உங்க கூட வந்து பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு வந்திருக்கோம். ஆக்சுவலா அவரோட இறப்பு பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய வருத்தத்தை கொடுத்திருக்கு. ஆனா அவரோட முகத்தை வந்து கடைசியா ஒரு தடவை கூட பார்க்க முடியலையே சார். பெரிய பெரிய தலைவர்கள்லாம் கூட இறந்தப்போ பாத்தீங்கன்னா அவங்களோட முகத்தை வந்து நம்ம கடைசியா பாக்குறதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சது. ஆனா vijayakanth சார் வந்து இறந்து அப்போ அந்த சமயத்துல வந்து நிமோனியா கோவிட்னு சொல்லிருக்காங்க. பட் ஆனா இறப்பதற்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்பே வந்து அவர் மாஸ்கோட தான் இருந்தாரு. ஆக்சுவலா அந்த மாஸ்கின் பின்னணி என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அவருக்கு என்ன வியாதி வந்ததுன்னே தெரியாது. அவரை நான் கடைசி அந்த பொதுக்குழு கூட்டத்தில் வந்து அவர் உட்கார வச்ச போது எனக்கு புரிஞ்சது ஒன்றே ஒன்று தான் புரிஞ்சது, அவர் கோமா ஸ்டேஜில் இருக்கிறார். இந்த கோமா ஸ்டேஜில் இருக்கிறவரை கூட்டிகிட்டு வந்தால் உட்கார வச்சாங்கிறது தான் என்னுடைய இது அபிப்பிராயம். ஆஸ் அ டாக்டர் அவரை பார்த்தோன்னே எனக்கு தெரிஞ்சுது, அவர் நலத்தடு மாதிரி உழுவுறார், காலெல்லாம் ஆடுது, ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன், நர்வ்ஸு தானாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்குது. கடைசி அவன் டாக்டர் சொல்லியிருப்பாங்க, ஒன்றுமே இல்லை, இது முடிஞ்சு போச்சு, நீங்கள் வீட்டுக்கு கூட்டு போயிடுவீங்க, எப்போ வேணாலும் ஆயிருக்கும். அதை தான் அந்த டைமில் தான் அவரை அங்கே குழந்தை உட்கார வச்சுருக்காங்க. அவர் அந்த அப்போ நான் பார்த்தபோது எனக்கு தெரிஞ்சது, இந்த மீட்டிங் முடியறதுக்குள்ளாரே முடிஞ்சிருமோ அல்லது வீட்டுக்கு போகிறதுக்குள்ள முடிஞ்சிருமோங்கிற மாதிரி தான் நான் பார்த்தேன். அந்த அளவுக்கு மோசமான ஸ்டேஜில் தான் அவர் குழந்தாங்க. குழந்தை தான் அந்த அம்மா வந்து மாலைகள் எல்லாம் போட்டு என்னமோ இதெல்லாம் பண்ணாங்க. யாரோ ஒரு ஆள் கையை பிடிச்சி தூக்குறான், அவன் தூக்குறாரு. அப்புறம் அவருக்கு அசைவுகள் இருக்கும், கால் ஆட்டோமேட்டிக்காக அடுத்து ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் பேர்.
ஆக்சுவலா அந்த அவ்வளோ அவசர அவசரமா கோமா ஸ்டேஜ்ல இருக்கக்கூடிய ஒரு நபரை வந்து ஸ்டேஜுக்கு வர வச்சு பதவி எடுக்கணும் அப்படின்ற ஒரு அவசரம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்.
அது அவங்கள தான் கேட்கணும். அவர் இறக்கிறதுக்கு இப்போ வந்து ஒரு கடந்த ஒரு 8 வருஷமா அவரை பற்றி யாருக்கும் அதை தெரியுமா?
அவர் காணும்.
இன்னைக்கு இவ்வளவு மீடியா வந்து உயிரை விடுறீங்களே, ஏதாவது அவரை பற்றி ஏதாவது செய்திகள் இந்த 8 ஆண்டுகள்ல என்ன வந்தது? அப்படி ஒருத்தர் இருக்கிறதுக்கு கூட ஞாபகம் இல்லையே. பிரேமலதா பேசினார், கூட்டணி பற்றி பேசினார் அப்படிங்கிறதா நமக்கு தகவல் இருந்ததை விட vijayakanth பேசினதா நமக்கு ஒரு தகவல் இல்லையே. vijayakanthுடைய புகைப்படங்களை கூட பார்க்கலையே. கடைசியாக அவர் வந்து பேசுனது என்ன, கலைஞர் இறந்தபோது கலைஞருக்காக துக்கம் தெரிவித்து அவர் அழுத வீடியோ தான் அவருடைய கடைசி வீடியோ. அதுக்கப்புறம் நம்ம அவரை பற்றி பார்க்கவே இல்லையே. அதுக்கப்புறம் பிரேமலதாவுடைய செய்திகள் வரும், எங்களோடு கூட்டணி பேசுவதற்கு கூட ஒருத்தர் வரவில்லை, எங்களை யாரும் கேட்கவே இல்லை அப்படிங்கிறது அந்த செய்தி மூலமாக தான் பிரேமலதா பார்த்துட்டு இருந்தோம். vijayakanth என்ன ஆனார் ஏதானார்னு இன்னைக்கு வந்து இத்தனாயிரம் பேர் வந்து பேசுறீங்க. அன்னைக்கு அவர் கடந்த 8 வருஷமா சீந்திரத்துக்கு கூட ஒருத்தருமே இல்லாத ஒரு ஆள் இறந்ததுக்கு அப்புறம் இவ்வளவு கேட்குறீங்கப்ப ஆச்சரியமா இருக்கு எனக்கு.
ஆச்சரியமான விஷயம். ஆக்சுவலா அவர் இறந்ததுக்கு அப்புறமே பாத்தீங்கன்னா நிறைய விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு இல்லையா? சில பேர் வந்து நல்ல விதமாவும் சொல்றாங்க, சில பேர் வேற மாதிரியும் பேசுறாங்க. ஆக்சுவலா எதுதான் உண்மை?
இதெல்லாம் இவ்வளவு விமர்சனங்கள் வர்றதுக்கு காரணமே மீடியாக்கள் கொடுத்த ஹைப்பு தான். அவருக்கு எவ்வளோ பேர் இறந்தாங்க இப்போ, அதுக்கெல்லாம் கொடுக்காத ஒரு ஹைப் வந்து. ஆனால் அவர் இறந்த போது நிறைய மீடியாக்கள் வந்துருச்சு, நிறைய யூடியூப் எல்லாம் நிறையா வந்ததுனால வந்த ஹைப்பில் தான் இவ்வளவு பரபரப்பே வந்தது. இல்லாட்டி போனால் அவர் கூட்டத்தோட கூட்டமாக தான் போயிருப்பார். மீடியா கொடுத்த ஹைப்பு தான் இது.
மீடியாவால் தான் இந்த ஹைப்னு சொல்றீங்களா?
இந்த ஹைப் இல்லாட்டி போனால் யாருக்கு தெரிஞ்சிருக்கும் போது? அந்த எலெக்ஷன்ல அவர் தோத்து போனார், அவரே தோத்து போனார். அப்போல்லாம் அந்த கட்சிக்காரெல்லாம் எங்க இருந்தாங்க? இந்த இப்போ அழுது அப்படி தேம்பி தேம்பி அழுதாங்க. கடற்கரையில் இடம் கூடு, எல்ஐசியில் இடம் கூடு, இமயமலையில சிலை வை, என்னென்னமோ சொல்றாங்களே, அவங்கெல்லாம் எங்க இருந்தாங்க இவ்வளவு வருஷம்? நீங்க கொடுத்த ஹைப்பில் என்னமோ நடந்திருக்குதுன்னு ஒரு திருவிழா பார்க்குற மாதிரி வந்துட்டாங்க, கூட்டம் சேர்ந்து போச்சு. ஏற்கனவே அந்த ரோட்ல வந்து மெட்ரோ ரயில் போட்டு அந்த ரோடு, நான் அந்த தினம் அந்த பக்கம் தான் போறேன். ஒரு 1.15 மணி நேரம், 1.5 மணி நேரம் அவங்க அடையாளத்துக்கு போய் சேர்றதுக்கு எனக்கு போதும்னு ஆகிடும். அந்த இடத்த கிராஸ் பண்ணுறது அவ்வளோ கஷ்டம். அந்த இடத்துல இதுவும் சேர்ந்த உடனே பெரிய கிரௌடு மாதிரி ஆகிப்போச்சு. இவ்வளவு அக்கறை காட்டுறீங்க நீங்க வந்து அவர் மக்கள் நல கூட்டணின்றதை வந்து காணாம அடிச்சுக்க, அந்த கட்சி என்னாச்சுன்னு கூட தெரியல, அந்த கூட்டணி என்னாச்சுன்னு தெரியல. அதுக்கப்புறம் பிரேமலதா வந்து 10 ஒவ்வொரு எலெக்ஷன் வரும்போது அப்பதான் அவங்க காட்சி கொடுப்பாங்க. எலெக்ஷன் முந்தின நாள் வரலாம் அவங்க எங்க இருக்காங்கன்னு தெரியாது. கரெக்டாக எலெக்ஷன் டைம்ல காட்சி கொடுப்பாங்க. நாங்கள் கூட்டணிக்கு தயார்பாங்க, யாரும் எங்கிட்ட பேச வரலம்பாங்க.
தயார்.
அப்புறம் எதை பேசுவாங்க, அப்புறம் காணாம போயிடுவாங்க.
அரசியல்ல இருந்தாரா, சினிமாவில் இருந்தாரா, எதுல இருந்தார்? கடந்த 8 வருஷமா எதுல இருந்தார்? இறந்ததுக்கு அப்புறம் இவ்வளவு ஹைப் கொடுக்கறதுக்கு காரணம் நீ மீடியாக்கள்.
சரி, ஒரு முக்கியமான கேள்வி. பொதுவா பாத்தீங்கன்னா டிசம்பர் மாசத்துல வந்து நிறைய பெரும் தலைவர்கள் வந்து இறந்திருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா எம்ஜிஆர், அதுக்கப்புறமேட்டு ஜெயலலிதா அம்மா, இப்ப பாத்தீங்கன்னா vijayakanth சார், இந்த மாதிரி நிறைய பேர் இறந்திருக்காங்க இல்லையா? இதெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சு, எங்களுக்கு தெரியாம சில பெரிய அரசியல் தலைவர்கள் வந்து டிசம்பர் மாதத்துல இறந்திருக்காங்களா?
இல்லை இல்லை, அப்படி இல்லை. அதாவது டிசம்பர்ல இப்போ பெரிய நீங்களாம் சினிமா ஓரியன்ட் பீப்புள், அதனால தான் தலைவர்களை பற்றி பேசாம இந்த சினிமாக்காரனாக்கா நீங்கள் கொஞ்சம் அதிகமாக தமிழ்நாட்டில் கொஞ்சம் அதிகமாக கொடுக்குறது அது மீடியாக்கள். மக்கள் மத்தியில் இருக்காங்களாங்கிறது வேற. மீடியாக்கள் வந்து சினிமாக்கார் நாவே ஒரு பெரிய செய்தியாக பண்ணுவீங்க, அது வழக்கப்படி அதை செஞ்சுட்டீங்க. இதுக்கு அதே டிசம்பரில் தான் ராஜாஜி இறந்தார், அதே டிசம்பரில் தான் பெரியார் இறந்தார். அதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் வராது. ஏன்னா அவங்களாம் மக்களுக்காக வாழ்ந்தவர்கள், உழைப்பவர்களுக்கு விளம்பரம் கிடையாது. இந்த மாதிரி ஜிகினா கதை குத்து விளக்குக்கு வெளிச்சம் பெருசாக தெரியாது, கம்பி மத்தாப்பு வெளிச்சம் பெருசாக தெரியும். அப்படிதான் கம்பி மத்தாப்புகளுக்கு கொடுக்குற ஜொலிப்பு தான் மீடியாக்கள்.
அடேங்கப்பா. ஓகே. பொதுவா எல்லாரோடைய கருத்து என்னன்னா, ஒரு மனுஷன் இறந்தா அவங்களோட இறுதி சடங்குக்கு, அதாவது இறுதி ஊர்வலத்துக்கு வந்து வரக்கூடிய அந்த கூட்டத்தை பார்த்துதான் அவர் எவ்வளவு நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லுவாங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா அண்ணாக்கு வந்து அவ்வளவு கூட்டம் கூடுச்சு, ஜெயலலிதா அம்மா, எம்ஜிஆர், அதுக்கப்புறம் vijayakanth சார், எல்லாருக்குமே இந்த மாதிரி கூட்டம் கூடுச்சு இல்லையா?
கலைஞருக்கு வரல
கலைஞர் ஐயாக்கும் தான் வந்திருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலையே.
கேட்டேன், நான் எவ்வளோ சாமர்த்தியமாக இருக்கிறீங்க.
நான்
அதான் தான் மீடியாக்கள். கலைஞர் ஒதுக்க பார்ப்பீங்க, அப்புறம் ஒரு கம்பேரிசன், கலைஞருக்கு இவ்வளோ வரலையே சார் அப்படிம்பீங்க.
அப்பெல்லாம் இல்ல,
அப்புறம் கலைஞருக்கு அங்கே செலவு வச்சுக்கல, இதுல இருந்து அந்த பாலிடிக்ஸ் தான் போவீங்க. கலைஞரை அசிங்கப்படுத்துறது தான் மீடியாவுடைய மெயின் இதாக இருக்குது.
இல்லவே இல்லைங்க. அதாவது நம்ம கலைஞர் ஐயாக்கும் நிறைய கூட்டம் வந்தது.
வரிசையா வந்ததுல பேர், அதுல கலைஞர் பேர் வரலையே உங்க வாயில.
அதான் நிறைய நாங்க கடைசியா சொல்றதுக்குள்ள நீங்க சொல்லிட்டீங்க.
அதான் சாமர்த்தியம், அதான் சாமர்த்தியம்.
அப்படி பாத்தீங்கன்னா இவ்வளவு கூட்டங்கள் இத்தனை பெரும் தலைவர்களுக்கு வந்து கூடியிருக்கு இல்லையா? இதுக்கப்புறம் வந்து ஒரு சில அரசியல்வாதிகள் இறந்தா இந்த மாதிரியான கூட்டங்கள் கூடுமா?
இன்னைக்கு இருந்த சூழ்நிலையில வந்துருச்சுமா. நான் தான் சொல்றேனே, இந்த கூட்டத்துக்கு காரணமே மீடியாக்கள் கொடுத்த ஹைப்பு, அவ்வளவுதான். 8 வருஷமா காணாம போயிருந்த ஒரு ஆளை யார் எங்க இருந்தார், என்ன ஆனார், ஏதா ஆனார், ஒரு சின்ன ஒரு உடல் நலம் இல்லாமல் 8 வருஷமா படுத்திருந்தார். அவர் பிறந்த நாள் அன்னைக்கு விரைவில் உடல் நலம் பெற்று தலைவா திரும்பி வான்னு ஒரு விளம்பரம் வந்திருக்கா? எங்க இருக்குது?
இப்போ மக்களோட இல்ல, நீங்க சொல்றது நியாயமான ஒண்ணுதான். மக்களோட கோரிக்கை என்ன அப்படின்னா, நடிகர் vijayakanthக்கு வந்து பீச்ல இடம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நாங்க மீடியா இல்ல, மக்களோட கோரிக்கை. அப்படி இருக்கும்போது பீச்ல இடம் கொடுக்கறதுன்றது வந்து நாங்களே அதை வேணான்னு தான் நினைக்கிறோம். ஏன்னா பீச் பீச்சா இருக்கிறது தான் எல்லாருக்குமே நல்லது. ஆனா மக்களோட கோரிக்கையை பத்தி உங்க கருத்து என்ன?
மக்கள்ங்கிறது யாரு? எந்த மக்கள் கேட்டாங்க?
மக்கள்ன்றது நீங்க, நானு, எல்லாருமே
நான் கேட்கல, நீங்களும் கேட்கல, அவரும் கேட்கல, அவரும் கேட்கல, நம்ம 4 பேருமே கேட்கல. வேற எந்த மக்கள் வந்து கேட்டாங்க?
பொதுமக்கள்
இது இல்லாம வெளியில இருந்து வந்திருக்காங்க பொதுமக்கள். தெரியல, நீங்க ஏத்தி விடுறதுமா இது. பெரியாருக்கு இருக்குதாங்க, காமராஜருக்கு இருக்குதாங்க, ராஜாஜிக்கு இருக்குதாங்க, அம்பேத்கருக்கு இருக்குதாங்க.
இல்ல.
இது இவங்களை எல்லாத்த விட வந்து உயர்ந்தவரா vijayakanth. vijayakanth எத்தனை சர்வதேச விருதுகள் வாங்கினார்? நடிகரா எவ்வளோ பெரிய பதவிகள்ல இருந்தார்? அரசியல்வாதியா? சொல்லுங்க, என்ன காரணத்துக்கு அங்க வைக்கணுங்கிறீங்க? கலைஞருக்கு வச்சிருக்காங்க, கலைஞர் அளவுக்கு அவரும் ஈக்குவலா? மனசாட்சி இருந்தா சொல்லுங்க. அண்ணாவுக்கு வச்சிருக்காங்க, அண்ணாவுக்கு ஈக்குவலா அவர் இருக்காரா? எம்ஜிஆருக்கு வச்சிருக்காங்க, எம்ஜிஆருக்கு ஈக்குவலா அவங்க? அண்ணா கலைஞருக்கும் ஜெயலலிதாவுக்கும் இருந்த சமாதிக்கு பக்கத்துல வச்சிருக்காங்க, புதுசா அவங்களுக்கு வைக்கல.
ம்.
ஆக யாருக்குமே புதுசாக வைக்கல.
ஆமா.
இன்டர்நேஷ்னல் ரூல் என்ன தெரியுமில்ல, கடற்கரையில் கட்டடங்கள் கட்டக்கூடாது.
ம். கரெக்ட்.
அப்படி இருக்கும்போது vijayakanth அதையெல்லாம் தாண்டி, ஐக்கிய நாடுகள் சபையெல்லாம் தாண்டி அவருக்கு செலவு வைக்கணும் மக்கள் கேட்குறாங்க, வைங்க போங்க. ஏன் அதோட விடுறீங்க? கன்னியாகுமரியில வள்ளுவரோட பெருசா ஒரு செலவு வைங்க, குஜராத்தில் பட்டேலோட பெரிய செலவு வைங்க. மக்கள் கேட்குறாங்க, நான் கேட்குறேன். இஷ்டத்துக்கு அது இதுல இருந்து உங்களுடைய வன்மை என்னன்னா, இப்படியெல்லாம் சொல்லி இன்னைக்கு இருக்கிற ஆளுங்கட்சி இதை செய்யவில்லைன்னு நீங்க கிளப்புனாலதான் அத்தனை தலைவர்கள் வந்தாங்க. இல்லாட்டி போனா அவ்வளோலாம் வேண்டாம்.
ம்.
கடற்கரையில செலவு வைக்கிறதெல்லாம் நீங்க வைங்க, யார் வேணாங்களே, பசிபிக்கில் வைங்க, எங்கே வேணாலும் வைங்க. எத்தனை நடிகைகள் வந்தாங்க அஞ்சலி செலுத்த?
அதுதான். நடிகைகள் யாருமே வரல.
யார் வந்தாங்க?
இத்தனைக்கும் அவர் எவ்வளவு நிறைய பண்ணிருக்காரு.
120 படங்கள்ல நடிச்சிருக்கிறாரு. ஒரு 50 நடிகைகளாவது கூட நடிச்சிருப்பாங்க. எத்தனை பேர் வந்தாங்க?
ஏன் பெரிய பெரிய நடிகைகள் வரல?
உங்க என்னங்க கடற்கரையில செலவு வைக்கணுங்கிற அளவுக்கு அவர் மேல அபிமானம் அப்படியே பொங்கி வழியுது. இது கூட தெரியாம இருக்கிறீங்க. நீங்க கொடுத்த ஹைப் தான்
இன்னொரு ஒரு முக்கியமான கேள்வி. ஆக்சுவலா நடிகர் விஜய் மேல வந்து யாரோ ஒரு தொண்டர் வந்து செருப்பு அடிச்சதா சொல்லி சொல்றாங்களே, இது ரொம்ப அநாகரிகமான ஒரு செயலா இருக்கு. இதை பத்தி உங்க கருத்து என்ன?
தெரியாது. அந்த இடத்துக்கெல்லாம் அவங்கெல்லாம் வந்துடக்கூடாது. அதனால தான் வடிவெல்லாம் வரல.
இல்ல, ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, vijayakanthோட தொண்டரே கிடையாது, vijayakanthோட பேரை கெடுக்கிறதுக்கு தான் யாரோ வேணுக்குனே வந்து விஜய் மேல வந்துட்டு செருப்பு அடிச்சிருக்காங்க.
அது இருக்கலாம். அதான் நான் அன்னைக்கு அதான் சொன்னேன்.
அவரோட பேரை அசிங்கப்படுத்தணும்னு செஞ்சிருக்கலாம் இல்லையா?
அவன் வந்து தொண்டனா இருந்திருந்தாக்கா அவன் செஞ்சிருக்க மாட்டான்னு. அது கேட்ட பிறகு உண்டாக்கிறதுன்னு நான் சொன்னேன். என்ன ஒரு கேள்விப்பட்டது, நான் கேள்விப்பட்டது என்னன்னாக்கா, விஜயகாந்தனுடைய மகனை வந்து சினிமாவில் அறிமுகப்படுத்துறதுக்கு விஜயை கேட்டதாகவும் விஜய் அதுக்கு வந்து மறுத்துட்டாரு அப்படின்னு ஒரு தகவல் சொன்னாங்க.
ம் ம். மறுத்து
அதுக்கு என்ன இது, இவங்களுக்கு என்ன கோவம் வந்துன்னா, உன்னை அறிமுகப்படுத்தினார்ல vijayakanth அறிமுகப்படுத்துவார், நீ ஏன் vijayakanth மகனை நீ அறிமுகப்படுத்தக்கூடாது கேள்வி.
ம் ம். அறிமுகப்படுத்தல.
vijayakanth ஸ்டார் ஆனது யாரால? சாதாரண நடிகராக இருந்தார். ஒரு படம் வந்தாக்கா ஒரு 1.5 10 நாள் 15 நாள் ஓடக்கூடிய படங்கள் தான் அவர் நடிச்சுக்கிட்டு இருந்தார். சட்டம் ஒரு இருட்டறை படம் வந்தப்புறம் தான் அவர் ஸ்டார் ஆனது.
ம்.
அந்த சட்டம் ஒரு இருட்டறை எடுத்தது விஜயோட அப்பா.
அப்பா.
அவரை ஸ்டார் ஆக்குனது vijayakanth ஸ்டார் ஆக்குனது விஜயோட அப்பா. அந்த நன்றி கடனுக்கு அவர் வந்து அவரை வந்து இவரை அறிமுகப்படுத்திட்டார். முடிஞ்சு போச்சு. நீ என்ன அறிமுகப்படுத்தணும், நான் உன்னை அறிமுகப்படுத்தணும், முடிஞ்சு போச்சு.
தானிக்கு தீனி ஓவர்.
அதுக்கப்புறம் நீங்க வந்து உன் புள்ள, உன் பேரன், உன் பேத்தி எல்லாத்தையும் சரி, அதுக்கப்புறம் தான் நீ ஒரு படம் எடுத்து விட்டு உன் பையன் என்ன ஷைன் ஆனாரு?
இவ்வளோ பேசுறீங்களே, அப்படியே கடற்கரையில சிலை வைக்கணும், இமயமலையில இதை சேர்த்திக்கிட்டு இமயமலையை எடுத்துட்டு அந்த இடத்துல இதை வைக்கணும், கன்னியாகுமரியில வந்து வள்ளுவர் சிலையை இடிச்சுட்டு vijayakanthுக்கு வைக்கணும், அந்த அளவுக்கு பேசுறீங்களே.
ஐயோ சார்.
நான் வேணான்னு சொல்ல, இதெல்லாம் செய்யறதுக்கு ரெடி.
ஆ.
அவர் பையனை கொண்டு வந்து விட்டாரு, என்னாச்சு? எவ்வளவோ பேர் இறந்து போறாங்கம்மா. இப்போ வந்து விவேக் இறந்தார்.
ம்.
விவேக் வந்து இறந்தபோது அவருக்கு வந்து கொரோனா டைம்ல இறந்தார். அப்பவும் அவருக்கு வந்து கூட்டம் மிகப்பெரிய கூட்டம்.
ஆமா. கூட்டம். ஆமா.
எஸ்பி பாலசுப்ரமணியம் இறந்தார், கொரோனா டைம்ல இறந்தார், கொரோனாவிலேயே இறந்தார்.
ம்.
ரெண்டு பேத்துக்கு வந்த கூட்டம் பயங்கரமான கூட்டம்.
ஏகப்பட்ட கூட்டம்.
இன்னைக்கு வந்து நீங்க ஏற்றி விட்ட இதுதான். இன்னைக்கு அவருக்கு நீ வந்திருக்கிற எல்லா செய்திகள் இது ஒரு 4-5 நாள் ஆச்சு. அவங்க வீட்டுல கூட மற்ற வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. மீடியா வேற வேலை பார்க்கலையே, இதை தானே பார்த்துட்டு இருக்குது.
சரி, மீடியாவால வீழ்த்தப்பட்டார் vijayakanth அப்படின்னு இல்ல நிறைய பேர்
வீழ்த்தப்பட்டார்ல vijayakanth, மீடியாவால் மேலே தூக்கி பிடிக்கப்பட்டார்.
இல்ல இல்ல உண்மை என்னன்னு பாத்தீங்கன்னா மீடியாவால வீழ்த்தப்பட்டார் vijayakanth தான் நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு அந்த மீடியா இல்லைன்னா அவரால அரசியல் இது அமைச்சிருக்க முடியுமா?
எப்படி வீழ்த்தப்பட்டார்? அது அன்னைக்கு வந்து அவர் சினிமாவில் பாப்புலராக இருக்கும்போதே அரசியலுக்கு வந்துட்டார். வந்தபோது அவர் அரசியலில் வந்து பெருசா அவருடைய சட்டமன்றத்தினுடைய பங்களிப்பு என்ன சொல்லுங்க? எதிர்கட்சி தலைவராக ஒவ்வொரு தீர்மானங்கள்லையும் vijayakanth ஆற்றிய உரைகள் என்ன, அதில் வந்து ஏற்பட்ட மாற்றங்கள் என்ன பாருங்களேன்.
ம்.
ஒரு எதிர்கட்சி தலைவராக உண்டாக்குன மாற்றங்கள் என்ன என்ன இருந்தது?
ம்.
அதுக்கப்புறம் மக்கள் நல கூட்டணி வச்சாரு. அந்த காலத்துல நீங்கள்லாம் சேர்த்து ஏற்றி விட்ட போது தான் கம்யூனிஸ்டுகள்ல இருந்து எல்லாம் சேர்ந்து வந்து உள்ள வந்து உக்காந்தாங்க. திமுக தனியா நின்றுச்சு, அதிமுக தனியா நின்றுச்சு, இவங்க இவர் கூட தான் மற்ற எல்லா கட்சியும் ஒன்றா சேர்ந்தாங்க. மக்கள் நல கூட்டணி எடுத்து பாருங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை கட்சி, திமுக தனி, அதிமுக தனி, மூணாவதா வந்து மக்கள் நல கூட்டணி. என்ன ஏற்றி விட்டீங்க? முடிஞ்சது கதை. திமுக அழிந்தது, அதிமுக ஒளிந்தது, நாசமா போனது, குப்பையில் போனது, கலைந்த ஒளிந்து திராவிட இயக்கம் அவ்வளவுதான். அவ்வளோ பெருசா ஏத்துனீங்க. கடைசியில் ரிசல்ட் வந்தது, நீங்க தான் காலியானீங்க.
சரி, இப்போ நடிகர் vijayakanth இறந்ததுக்கு வந்து நிமோனியா, கோவிட் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரீசன் சொல்றாங்க. பொதுவா பாத்தீங்கன்னா கோவிட் இருக்கு அப்படின்னாலே வந்து ஒரு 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 தனிப்பட்ட இடைவேளை விட்டு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இவரோட டெத்துக்கு பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கூட்டம் வந்து அலமோதி இருக்கு. இப்போ ஒருவேளை வந்து அஸ் அ டாக்டரா கேக்குறேன், இந்த கூட்டங்களுக்கு வந்து இந்த கோவிட் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அவர் கோவிட்னு நிமோனியா வந்து கோவிட்ல ஒரு பார்ட்டா வரும்.
கிடையாதுல? ம்.
அவருக்கு நிமோனியா இருந்ததுனால கோவிடா இருக்கலாம்னு சொன்னாங்களே, கோவிட் பாசிட்டிவா இருந்ததுன்னா பாடியை கொடுத்துருக்க மாட்டாங்க.
கோவிட் கிடையாது. ம்.
சட்டபூர்வமா அவங்களே தான் இது பண்ணிருக்காங்க.
ஆக்சுவலா அவர் இருக்கிறப்பவே வந்து ஆட்சி அமைக்க முடியல. இப்ப அவர் இறந்ததுக்கு அப்புறம் மக்களோட அபிப்பிராயம் என்னன்னா, அனுதாப ஓட்டு மூலமா இவங்க வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்கா?
அதைத்தான் அந்த அம்மா யோசிக்குது. அதுக்காக தான் வந்து ஏம்மா, அவர் இறந்ததுக்கு பிறகு அந்த பாடி அந்த அந்த கல்லறை ஈரம் காயில, அதுக்குள்ளார கேப்டனுடைய தத்துவங்களை இது பண்ணி நாமே ஆட்சிக்கு வருவோன்ற மாதிரிலாம் பேசுனாங்க. அந்த பேச்சு எந்த அளவுக்கு இருந்தது அதை நீங்கள் தான் சொல்லணும்.
சோ கண்டிப்பா அனுதாப ஓட்டத்துல வரதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அனுதாபம் வர்ற மாதிரி அந்த மாதிரி நடந்துக்கலையாம்மா. ஜானகி எப்படி காணாம போனாங்களோ அதே தான் இந்த மாதிரி பண்ணிருக்கு.
ம்.
விஎன் ஜானகி மேலே எந்த அனுதாபம் வந்தது?
வரல.
எம்ஜிஆர் வச்சுட்டு எவ்வளோ அனுதாபத்தை கிரியேட் பண்ணியிருக்கோம், வரவே இல்லையே. அதே தான் இப்போ இந்த மாதிரி பண்ணியிருக்குது. இந்த மாதிரியுடைய பேச்சுக்கள் வந்து அந்த பொதுக்குழு கூட்டத்தில் கூட்டிருந்த போதே தொண்டர்கள்லாம் கண்ணீர் விட்டு அழுதாங்க. அப்போ பெண்கள் அதில் கூட்டத்தில் கலந்துக்கிட்டவங்களாம் அழுகுறத வந்து சேட்டலைட் மீடியா சரியாக காட்டலைன்னாலும் இதில் யூடியூப்ல நிறையா பார்த்தா பெண்கள் அழுதுகிட்டு இருக்கிற என்னத்துக்கு இப்படி கூட்டம் வந்தாலும் பேசுறதெல்லாம் காட்டினாங்க.
ஆமா, கண்டிப்பா. யூடியூப்ல வந்துரும்.
அதுதான் நிலைமை. அப்புறம் வந்து அன்னைக்கு வந்து அவர் உடல் இறந்து அடக்கம் செஞ்சதுக்கு பிறகு அவருடைய கனவுகளை நிறைவேற்றும் அப்படி இப்படிங்கிறதெல்லாம் நீங்களும் நானும் பேசணும். ஒரு மனைவி எப்படி இருந்திருக்கணும்? கணவன் இழந்த துக்கத்துல பேச்சு வரலேங்கிறது தான் மக்கள் மத்தியில் அதுதான் நம்ம எதிர்பார்த்திருப்போம். ஆனா
நடிகர் விஷால் பாத்தீங்கன்னா அழுதுகிட்டே ஒரு வீடியோ போட்டிருக்காரு இல்லையா, அதை பத்தி உங்க கருத்து என்ன?
ஆமாம்மா, அதுதான் ஷோங்கிறது.
சோ அதெல்லாம் ஆக்ஷன்.
ஒரு தலைவர் இறந்தபோது சொல்லக்கூடாது யாருன்னு, அண்ணா இறந்தபோது அனுதாப கூட்டம் போடுறாங்க, யார் யாரோ பேசுறாங்க.
ம்.
எம்ஜிஆர் எந்திரிச்சாரு, பேசுவாருன்னு பார்த்தா அண்ணா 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 அப்படியே அப்படியே உட்காந்துட்டார். அதான் எடுபட்டுச்சு.
கரெக்ட்.
அண்ணா மேல எவ்வளோ பாசம் பாருங்க, பேசப்பட்டு. அதுதான் show, that is the show.
So நடிகர் விஷால் நல்லா ஷோ காமிச்சிருக்காருன்னு சொல்றீங்க.
அவ்வளோதான். அதை தான் பார்த்துருக்காரு. வெள்ளத்தில் கூட அவர் அந்த மாதிரி தான் ஒரு ஷோவை கிரியேட் பண்ணார், பேக் ஃபயர் ஆயிடுச்சு.
கடைசியா ஒரே ஒரு கேள்வி சார். நடிகர் வடிவேலு வந்து வந்திருந்தா அவரை கொன்னுட்டு இருப்பாங்க, அந்த ஒரு பயத்துலதான் அவர் வரலன்னு சொல்லி எல்லாரும் சொல்றாங்களே, இது உண்மையா?
அதான் விஜய் மேலே ஏன் செருப்படுத்தி அடிச்சாங்க, அவ்வளோதான்.
ஒரு கோபம் இல்ல வந்து அது ஒரு சூழ்ச்சி.
எதுவோ அந்த கூட்டத்தில் இருந்தா அவர் தீர்த்துட்டுருப்பார்.
ரொம்ப சூப்பரா பேசுனீங்க சார். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நாங்க கேட்ட எல்லா கேள்விக்குமே ரொம்ப நல்லா காரசாரமான பதில் சொன்னீங்க. ரொம்ப thanks sir, நன்றி.
ஒரே ஒரு வேண்டுகோள், இதோட என்னை வந்து vijayakanth இருந்து விட்டுடுங்க.
சொல்லுங்க. <laughs>